போற்றியம் நமச்சிவாய. அனைவருக்கும் பணிவின் வணக்கம். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு சனிக்கிழமை நாள் Padmashri doctor S R Ranganathan அவர்களின் நூற்றி முப்பத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவன்று மாயமில் ஆயம் என்கின்ற இந்த கவிதை நூலானது வெளியிடப்பட்டது. இதில் மொத்தமாக எண்பது கவிதைகள், ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று சளைத்ததல்ல, அத்துணையும் முத்துக்கள். ஏனெனில் தொல்தமிழ் வித்தகரும் கவி முகிலும் இணைந்து வித்தக கவியின் கை வித்தையை கலந்து தொகுத்த நூலல்லவா இதன் சிறப்பு. இந்த எண்பது கவிதைகளில் எனக்கு மிகவும் பிடித்ததான தொலைதூர காதல், அதாவது ஒரு சிறு குழந்தை எனக்கு மிகவும் பழக்கப்பட்டவள், பிரிந்துவிட்டோம். அவளை நினைத்து இதை வாசிக்கிறேன். நீ தொலைவாய் போனால் என்ன, நான் தொலைந்தே போனாலும் என்ன, இது இதயம் பெயர்ந்திட பூத்த காதல், இடம் பெயர்ந்தால் சாகுமா, என்ன குறைந்துவிடும் செல்வமே, அருகிருந்தால் கண் பேசும், அலைக்கடல் தாண்டினும் காதல் பேசுமே. அருமை அருமை. அடுத்த கவிதை அறிஞர்களின் ஆயுதம். இன்று பல பேர் நம்முள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. நேசியுங்கள் இதை. இதோ வாசிக்கின்றேன். குரலை உயர்த்தி பேசாதீர்கள், அது தவறு செய்பவர்க்கேயுரிய தற்காப்பு கவசம். உங்கள் குரல் ஓங்கினால் நீங்கள் புலி என்று கருதி பூனைகள் உங்கள் மேல் பாயக்கூடும். அமைதி பேணுங்கள், அது அறிஞர்களின் ஆயுதம். எவ்வளவு உண்மை! எனது அன்பு குழந்தைகளான அர்ஜுன், கௌதம் மற்றும் விக்னேஷிற்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். சிகரம் அடைவீர்கள். நன்றி.